அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமிழா இந்திரா. இன்று இலக்கணத்தோட வலுவமைதியின் 5 வகைகளோட விரிவாக்கத்தை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முதல்ல வந்து திணை வலுவமைதி. 5ல ஃபர்ஸ்ட் இது முதல் இது திணை வலுவமைதி. திணை வலுவமைதி. திணை அப்படின்னா திணை வலுவமைதி அப்படின்னா அக்ரணியும் உயர்திணையும் சேர்ந்து வருது தான் திணை வலுவமைதி. குமரன் வந்தான். குமரன் வந்தான். குமரன்கிறது ஒரு ஆண்பாலை குறிக்கி, அது வந்து உயர்திணை மக்கள். குமரன் வந்து ஒரு ஆண்பால் உயர்திணை மக்கள் தான் குறிக்கி. ஸோ வந்து திணை குறிக்கிறதுனால இது வந்து திணை வலுவமைதி. திணையை வந்து உயர்திணை குறிக்கிறதுனால இது வந்து திணை உயர்திணையும் அக்ரணியும் சேர்ந்து வரலாம் திணை வலுவமைதினா. இப்போ வந்து குமரன் வந்தான். குமரன்கிறது ஒரு ஆண்பாலை குறிக்கிறது, உயர்திணையை குறிக்கிறதுனால இது வந்து திணை வலுவமைதி. திணை வலுவமைதி. ரெண்டாவது பால் வலுவமைதி. பால் வலுவமைதினா ஆண்பால் பெண்பால் வந்து குறிக்கிறோம். வாடா கண்ணா, வாடா கண்ணா ராசா இப்படின்னு சொல்லி ஒரு ஆண் பாலையோ அது ஒரு ஆணையோ பெண்ணையோ குறிக்கிறதுனால இது வந்து பால் வலுவமைதி. ஏன்னா வாடா கண்ணா, கண்ணாங்கிறது ஆண் பாலை தான் குறிக்கி. வாடா கண்ணா ராசா அப்படிங்கிறது ஒரு பெண்ணை குறிச்சாலோ ஆணை குறிச்சாலோ இது வந்து பால் வலுவமைதி. பால் வலுவமைதி. மூணாவது இட வலுவமைதி. இட வலுவமைதி. இட வலுவமைதினா என்ன அப்படின்னா தன்னை பத்தி பிறர்கிட்ட சொல்லும் போது அவங்களோட பேரை உச்சரித்து, இப்போ வந்து மாறன் ஒரு நபர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாறன் வந்து மாற எப்பவுமே பொய் சொல்ல மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லி தன்னை சொல்லும்போது படற்கை தன்னை பத்தி இன்னொருத்தர் வந்து எடுத்துரைப்பது தான் இட வலுவமைதி. இடத்தை பொறுத்து நான் வந்து பேரே சொல்லாம மாறன்ற ஒரு நபரை குறிச்சிட்டோம் அப்படின்னா மாறன் இந்த மாறன் எப்பவுமே பொய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மற்றவர்கிட்ட படற்கையிடம் தெரிவிப்பது தான் இட வலுவமைதி. அது எப்படி வரும்னா இட வலுவமைதி இந்த மாறன் படற்கை வந்து சொல்றது, இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான்னு சொல்லி இந்த மாறன் ஒரு நாளும் பொய் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறத தன்னை முன்னில வந்து படர்க்கையிட்ட சொல்லணும். தன்மையிலிருந்து படர்க்கையா கூறும்போது, தன்மையிலிருந்து படர்க்கையிடம் தெரிவிக்கும் போது, படர்க்கையாக கூறும்போது, தன்னை வந்து பிறட்ட சொல்லும் போது பேரை குறி சொல்றதுதான் இட வலுவமைதி. தன்மையை வந்து இப்போ தன்மை வந்து படர்க்கையா கூறுறதுதான் இட வலுவமைதி. நாலாவது கால வலுவமைதி. கால வலுவமைதினா எக்ஸாம்பிள் வந்து காலம் முன்கூட்டியே உறுதியாக சொல்றது கால வலுவமைதி. எடுத்துக்காட்டு, குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார். குடியரசுத் தலைவர் நாளை வருவார் அப்படிங்கிறதான் சொல்லணும். ஆனா இங்கே கால வலுவமைதியில் எப்படி அமைனா, குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார் அப்படி வருவார் அப்படின்னு சொல்லாம உறுதியாக நாளை வருகிறார் அப்படின்னு உறுதிப்படுத்தி கூறுறதுனால இது வந்து கால வலுவமைதி. ஐந்தாவது மரபு வலுவமைதி. மரபு அப்படின்னா நம்ம வந்து முன்கூட்டியே சொல்றது, முன்னாடி. குயில் கூவும், குயில் கூவும், குயில் கூவுங்கிறது மரபு. குயில் கத்தும்ங்கிறது மரபற்றது. ஏன்னா குயில் வந்து கூவ தான் செய்யும். அதனால இது வந்து மரபு வலுவமைதி. இந்த வலுவமைதி வந்து ஐந்து வகையாக குறிச்சிருக்காங்க. திணை வலுவமைதி முதல்ல உள்ளது. குமரன் வந்தான் அப்படிங்கிறது உயர்திணை குறிக்கிறதுனால இது வந்து திணை வலுவமைதி. பால் வலுவமைதினா ஆண் பாலையும் குறிக்கலாம், பெண் பாலையும் குறிக்கலாம். வாடா கண்ணா வா, வாடா கண்ணா ராசா அப்படின்னு சொல்லி ஆண் பாலையும் குறிக்கலாம், பெண் பாலையும் குறிக்கிறதுனால பால் வலுவமைதின்னு குறிச்சிருக்கோம். இட வலுவமைதினா அப்படின்னா தன்னை வந்து படர்க்கையா வந்து கூறுறாங்க. தன்னை பத்தி பெற்ற சொல்லும் போது படர்க்கை விதமாக கூறுறதுதான் இட வலுவமைதி. அப்புறம் நெக்ஸ்ட் கால வலுவமைதினா அப்படின்னா முன்கூட்டியே உறுதிப்படுத்தி கூறுறது கால வலுவமைதி. குடியரசுத் தலைவர் நாளை வருகிறார் அப்படின்னு சொல்லி உறுதியாக கூறுனால இது வந்து கால வலுவமைதி. மரபு, குயில் கூவும் அப்படிங்கிறது மரபு வலுவமைதி. குயில் கத்தும் அப்படிங்கிறது வராது, சரியான பதில் இல்லை. இது வந்து குயில் கூவும் அப்படிங்கிறது மரபா கூடுறதுனால இது வந்து மரபு வலுவமைதி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.